உங்களோட healing just one step away. தேவன் உங்களை சுற்றி இருக்கும்போது, தேவனோட பிரசன்னம் எப்பவுமே உங்களை சுற்றி உலாவ இருக்கும்போது, உங்களோட சரீரத்துக்குள்ள இருக்கிற பிரச்சனை ஏதோ ரொம்ப தூரத்துல இல்லை, எனக்கு ஒரு மிகப்பெரிய மிராக்கிள் வேணும், நான் ரொம்ப ஜெபிக்கணும், ரொம்ப கஷ்டம், ரொம்ப பாரப்படணும், இது என்னை விட்டு நீங்கவே மாட்டேங்குதுன்னு சொல்லிட்டு நீங்க அதை தேவனுக்கும் உங்களுக்கு கிடைக்க போகிற ஹீலிங்கு நீங்க தொலைவாகிட்டே இருந்தீங்கன்னா, இன்றைய நாள் உங்களுக்கு நான் சொல்றேன், அது ஜஸ்ட் ஒன் ஸ்டெப் அவே. தேவன் உங்களை சுற்றி தான் இருக்காருன்னா, உங்களுக்குள்ள வாசம் பண்றாருங்கிறது உண்மைனா, அது உங்களுக்கு உண்மை நல்லாவே தெரியும். அவரோட ஒரு தொடுதல், அவரோட பிரசனத்தின் ஒரு தொடுதல் எனக்கு நித்திய ஜீவனை தரும், எனக்கு ஒரு சுகத்தை தரும், எனக்கு ஒரு நல்ல ஒரு ஹெல்த் தரும், நல்ல ஒரு ஆரோக்கியம் தரும். தேவனுடைய ஒரு தொடுதல் போதும். அவரோட பிரசன்னம் என்னை சுத்தி தான் இருக்கு, நான் அவருக்குள்ளதான் உலாவுறேன், நான் அவருக்குள்ளதான் நடக்கிறேன், நான் அவரை வச்சுதான் வேலையை செய்றேன். அந்த சமயத்துல எனக்குள்ள இருக்கிற பிரச்சனை நீங்க ஏதோ மிகப்பெரிய அற்புதங்கள்லாம் தேவையில்ல, அவருடைய ஒரு தொடுதலே போதும், அதுவுமே உங்கள் வாழ்க்கையை அற்புதமா மாற்றும். ஹalleluya, ஹalleluya. அதுதான் அந்த 12 வருஷம் உள்ள பெரும்பாலும் ஸ்திரீ இருக்கு, அவரோட ஆடையோட விளிம்பு நான் தொட்டுக்கிறேங்கிறாங்க. இன்றைய நாள்ல நம்ம கூட தொட வேண்டாம், அவர் நம்மளை சுற்றி இருக்கிறனால, அவரோட பிரசன்னம் நம்மளை சூழ்ந்து இருக்கிறனால அவர் இன்றைய நாள் உங்களை தொட விரும்புகிறார். அந்த தொடுதல் தான் உங்களுக்கான சுகம் இருக்கு. நான் பேசுறேன். ஹalleluya.